வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோத தைட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்று வெடித்த போராட்டம். நாளை வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி ரணில். மன்னார் தீவுக்குள் காற்றாலை உற்பத்தி, கனியமணல் அகழ்வு பொருத்தமானதாக இல்லை MA Sumanthiran. 3 லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு மின்சாரம் துண்டிப்பு. சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் நாட்டை ஒருபோதும் முன்னேற்ற முடியாது பந்துல குணவர்தன தெரிவிப்பு. கால்நடைகளிடையே பரவும் நோய் சுகாதார திணைக்களம் எச்சரிக்கை. மாங்குளம் வைத்தியசாலையின் பெயர் பலகையில் உள்ள தமிழெழுத்து பிழையை திருத்த வேண்டும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக நாளை வடக்கிற்கு விஜயம் செய்ய உள்ளார். அதன்படி 3 நாட்கள் விஜயமாக வடக்கிற்கு வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்கி வைக்க உள்ளார். அத்தோடு வடக்கில் இளைஞர்களுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பொன்றிலும் கலந்து கொள்ள உள்ளார். இவ்வாறு 10 முக்கிய நிகழ்வுகளில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதுடன் வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் இவ்விஜயத்தின் போது விசேட அவதானம் செலுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத தைட்டி திச விகாரைக்கு எதிரான போராட்டம் ஓராண்டு கடந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த விகாரையானது தமிழ் மக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த விகாரையை அகற்றுமாறு கோரி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினமும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஷ், காணியின் உரிமையாளர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். காற்றாலை மின்சாரம் அமைக்கலாம், ஆனால் அதற்கான உகந்த இடங்களை தெரிவு செய்து முன்னெடுக்க வேண்டும். ஆனால் மன்னார் தீவு என்பது கடல் மட்டத்திலிருந்து சற்று குறைவான இடத்தில் காணப்படுகின்றது. மன்னாரில் 2 பாரிய அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்கொள்கிறார்கள். காற்றாலை அமைக்கப்பட்டு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் செயல் திட்டம், அதில் 3 திட்டங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு திட்டத்தின் அடிப்படையில் காற்றாடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மற்றைய 2 திட்டங்களும் உடனடியாக செயற்படுத்துவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளதை அடிப்படையாக வைத்து காற்றாலை அமைக்கின்றதன் மூலம் இப்பிரதேசங்களில் ஏற்படுகின்ற பலவிதமான பாதிப்புகளை மக்கள் ஏற்கனவே நேரடியாக அனுபவிக்கின்றார்கள். குறிப்பாக மீன்பிடி சமூகம் இதன் விளைவாக வழமையாக அவர்கள் பிடிக்கும் மீன்களின் தொகைகளில் மாற்றம் காணப்பட்டு குறைகின்றமை மற்றும் நீரோட்டங்களின் திசைகள் வழமை போல் இல்லாது மாற்றமடைவதும் உள்ளடங்கலாக பல்வேறு காரணிகளால் பிடிக்கப்படுகின்ற மீன்களின் தொகை பாரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளது. குறிப்பாக கரைவலை மீன்பிடி சம்பந்தமான முறையில் பாரிய அளவில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதை வைத்தும் வேறு பல விஷயங்களை வைத்தும் காற்றாலையின் மன்னார் தீவுடன் சேர்ந்து அமைப்பது மன்னார் தீவுக்கு பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது புலனாகின்றது. காற்றாலை மின்சாரம் அமைக்கலாம், ஆனால் அதற்கான உகந்த இடங்களை தெரிவு செய்து முன்னெடுக்க வேண்டும். ஆனால் மன்னார் தீவு என்பது கடல் மட்டத்திலிருந்து சற்று குறைவான இடத்திலே காணப்படுகின்றது. இத்தீவு இச்செயல் திட்டங்களுக்கு பொருத்தமானதாக இல்லை என்பது இங்கு வாழும் அனைவரது நிலைப்பாடு. இவை சரியான முறையில் ஆராய்ந்து இச்செயல் திட்டமானது முன்னெடுக்கப்படவில்லை. ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் இதனால் பலவித பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது தெரிய வருகிறது. எனவே இத்திட்டங்களை நிறுத்துவதற்கும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ள திட்டத்தில் ஏற்பட்டுள்ள பின்விளைவுகள் மற்றும் பாதிப்புகளை நிவர்த்தி செய்யும் வகையில் சில மாற்று வழிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இவ்விடயங்களை உடனடியாக கவனத்தில் எடுப்போம். இவ்விடயம் தொடர்பாக ஏற்கனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பு ஒன்று நீதிமன்றத்தை நாடியுள்ளது. இதன் அடிப்படையில் மன்னாரில் இருந்து மக்கள் சார்பாகவும் இவ்வாறான ஒரு செயல் திட்டத்தை அவர்களுடன் இணைந்து முன்னெடுப்பதற்கு நாங்கள் எதிர்வரும் வாரம் நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளோம். மன்னாரில் உள்ள பல ஏக்கர் தனியார் காணிகளும் அபகரிக்கப்பட்டு அதனை சுற்றி வேலியடைத்து பல செயல் திட்டம் அமுல்படுத்தப்பட்டு வருகிறது என அவர் மேலும் தெரிவித்தார்.
மன்னாரிலே வந்து மக்கள் அமைப்புகள் பலவற்றை சந்தித்திருக்கிறோம். பிரஜைகள் குழு அதுபோன்ற பல மக்கள் நலன் கருதி உருவாக்கப்பட்டிருக்கிற பல வருடங்களாக முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற மக்கள் அமைப்புகள் பலவற்றை இன்று காலையிலே சந்தித்து பேசியிருக்கிறோம். மன்னார் விசேஷமாக மன்னாரிலே இரண்டு பாரிய அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்நோக்குகிறார்கள். முதலாவது, காற்றாடிகள் அமைக்கப்பட்டு காற்றாடி மின்சாரம் உருவாக்கப்படுகிற செயற்திட்டம். அதிலே மூன்று திட்டங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே காற்றாடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மற்ற இரண்டு திட்டங்களும் உடனடியாக செயற்படுத்துவதற்கு முன்னெடுப்புகள் நடக்கின்றன. ஏற்கனவே செய்யப்பட்டதை அடிப்படையாக வைத்தே இந்த காற்றாடி அமைக்கிறதன் மூலம் இந்த பிரதேசத்துக்கு ஏற்படுகிற பலவிதமான பாதிப்புகளை மக்கள் ஏற்கனவே நேரடியாகவே அனுபவித்திருக்கிறார்கள்.
சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் நாட்டை ஒருபோதும் முன்னேற்ற முடியாது. அதனால் நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு சர்வதேச ரீதியில் கடனுதவிகளை பெற்றுக்கொள்ள நேரும் என ஊடகத்துறை மற்றும் போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றவர்களால் நாட்டை பாதுகாக்க முடியாது என தெரிவித்து எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல மாற்று வேலை திட்டம் ஒன்றை சபையில் முன்வைத்தார். புதிய அரசாங்கத்திற்கு அதனை முன்னெடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இது முற்றிலும் தவறான எண்ணம். 2001ஆம் ஆண்டிலிருந்தே நாட்டின் பொருளாதாரம் வங்குரோத்து நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சுதந்திரத்திற்கு பின்னர் 1.4 ஆக காணப்பட்டது. அப்போது கடந்த 2 வருடங்களுக்கு முன்பிருந்த நிலைமைக்கு சமமான நிலை நாட்டில் உருவாகியது. வட்டி வீதம் அதிகரித்தது. அந்நிய செலாவணி வீதம் கட்டுப்படுத்த முடியாமல் போனது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் கீழ் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் அமைக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கம் உருவாக்கப்பட்டு அந்த வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கு சட்ட ரீதியான நியதிகள் உள்ளடக்கப்பட்ட சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
அது 2003 மூன்றாம் இலக்கு அரச முகாமைத்துவ பொறுப்பு சட்டமாகும். அதன் பின்னர் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் சட்ட ரீதியாக தேவையை நிறைவேற்றி நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப தற்போது ரணில் விக்ரமசிங்கவாலேயே முடிந்துள்ளது. எனவே நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு சர்வதேச ரீதியில் கடனுதவிகளை பெற்றுக் கொள்ள நேரும். சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது. அத்துடன் தற்போதைய அரசாங்கம் பயணிக்கும் பாதையிலிருந்து மாறி வேறு மாற்று வழிக்கு சென்றால் நாட்டுக்கு ஏற்படும் அழிவுக்கு தனியாகவோ அல்லது ஒருமித்தோ தற்போதைய அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டிய நிலை ஏற்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய வெசாக் வாரத்தினை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் சிறைச்சாலைகளில் சிறை கைதிகளை விடுதலை செய்யும் நடவடிக்கைகள் நாடெங்கிலும் உள்ள சிறைச்சாலைகளில் இன்று காலை நடைபெற்றது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையில் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து 7 அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சிறு குற்றங்களில் தண்டப்பணம் செலுத்த முடியாமல் சிறைச்சாலைகளில் கைதிகளாக இருந்த 7 பேர் இவ்வாறு விடுதலை செய்யப்பட்ட நிலையில் இதில் இருவர் வேறு குற்றங்களுக்காக மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரனின் முன்னிலையில் குறித்த கைதிகள் விடுதலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அரசியல் அமைப்பின் 34வது சரத்தில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால் பொது மன்னிப்பின் அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் 10 பெண் கைதிகள் உட்பட 278 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் சிறு குற்றங்கள் மற்றும் தண்டப்பணம் செலுத்தாமை போன்ற குற்றங்களுக்காக வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 3 கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்படவுள்ள மாங்குளம் வைத்தியசாலையின் பெயர் பலகையில் உள்ள தமிழ் எழுத்து பிழையை திருத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் விசேடமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் உளநல மேம்பாட்டு நிலையம் மாங்குளம் ஆதார வைத்தியசாலை வளாகத்தை அண்டிய பகுதியிலே அமைக்கப்பட்டு தற்போது திறந்து வைக்கப்பட இருக்கிறது. எதிர்வரும் 26ஆம் தேதி நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வருகை தந்து இந்த வைத்தியசாலையை திறந்து வைக்க இருக்கின்ற நிலையில் வைத்தியசாலை முன்பாக அமைக்கப்பட்டிருக்கின்ற பெயர் பலகையில் மாங்குளம் என்பது தமிழர் மொழியில் தவறாக எழுதப்பட்டிருப்பதாகவும் இதனை மாற்றுமாறு பல தடவைகள் உரியவர்களுக்கு தெரியப்படுத்தியும் இன்று வரை அது மாற்றப்படவில்லை எனவும், எனவே திறப்பு விழாவுக்கு முன்னதாக தமிழ் மொழியினை சரி செய்து பெயர் பலகையினை மாற்றி திறப்பு விழாவினை செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக கடந்த 3 நாட்களில் 3 லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அமைச்சர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் குறிப்பொன்றையிட்டு இதனை தெரிவித்துள்ளார். 36,900 மின்சார துண்டிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மின் விநியோகத்தை சீரமைக்க மேலதிக ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட இடங்களுக்கு அடுத்த 24 மணித்தியாலங்களில் மின்சாரம் விநியோகிக்கப்படும் எனவும் அமைச்சர் தனது அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மின்சார பாவனையாளர்கள் 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பு அல்லது குறுஞ்செய்தி அனுப்பி மின்வெட்டு தொடர்பில் அறிவிக்க முடியும் என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தனது அறிவிப்பில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பாலின உரிமைகள், மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயக நிர்வாகம் போன்ற திட்டங்களுக்காக பல்வேறு வெளிநாட்டு அமைப்புகளால் நிதியளிக்கப்பட்ட பல முன்னணி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை கண்காணிக்க புதிய சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. தொண்டு நிறுவனங்களுக்கு கிடைத்த நிதி தொகைகள் தொடர்பில் உரிய கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்படவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையிலேயே இந்த சட்டமானது கொண்டுவரப்பட உள்ளது. இலங்கையின் தன்னார்வ தொண்டு செயலகத்தில் பதிவு செய்யப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு கடந்த ஆண்டு 33 பில்லியன் ரூபாய் நிதி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் நிறுவன பதிவாளரின் கீழ் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டுள்ள முக்கிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு பெரும் தொகை நிதி கிடைத்திருக்க வேண்டும் என நம்பப்படுகிறது. இதனிடையே முன்மொழியப்பட்ட அரசு சாரா நிறுவனங்கள் பதிவு மற்றும் மேற்பார்வை யோசனை நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்படுவதற்கான இறுதிக்கட்டத்தில் உள்ளது. இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அரசு சாரா நிறுவனங்களின் செலவுகள் மற்றும் செயற்பாடுகள் குறித்து முறையான சரிபார்ப்பை மேற்கொள்ள முடியும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை முன்மொழியப்பட்டுள்ள இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னணி அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திர சமூகத்திடம் முறையிட்டுள்ளன. இதனையடுத்து அந்த சட்டத்தில் இணைக்கப்பட வேண்டிய சில அவதானிப்புகளை அமெரிக்க வெளியுறவுத்துறையும் இலங்கைக்கு அனுப்பியுள்ளது. அமெரிக்காவின் இந்த அவதானிப்புகள் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் பிற சிவில் சமூக அமைப்புகளுடன் இணைந்து புதிய சட்டமூலத்தை உருவாக்குவதற்கான பரிசீலனைக்காக சட்ட வரைவாளர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கையின் பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு லைசர்ஜிக் அமிலம் டைதிலாமைடு என்ற தோல் நோய் பரவி வருவதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கான தேவையான தடுப்பூசிகளை வழங்கும் கூட்டு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் ஹேமலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள கால்நடைகளுக்கும் இந்த நோய் பரவியிருந்த நிலையில் தடுப்பூசி போடும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதால் அதனை கட்டுப்படுத்த முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கு தற்போது கிடைக்கப்பெறும் தடுப்பூசிகளின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்பதால் அவசர கால கொள்வனவின் கீழ் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாய அமைச்சின் செயலாளர் ஜானக தர்மகீர்த்தி தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நோய் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ள கால்நடைகளின் பால் மற்றும் இறைச்சியை உட்கொள்வதனால் மனிதர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என வைத்தியர் ஹேமலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். ஆகவே இந்த நோய் தொடர்பில் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் நோய் தாக்குதலுக்கு உள்ளான கால்நடைகளிடமிருந்து மனிதர்களுக்கு LSD பரவும் அபாயம் இல்லை என வைத்தியர் ஹேமலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார். இருப்பினும் கடந்த 6 மாத காலத்துக்குள் மத்திய மாகாணத்தில் 135 கால்நடைகள் அம்மை நோய் காரணமாக உயிரிழந்துள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. பௌத்தர்களின் புனித பெருநாளான வெசாக் பௌர்ணமி தினத்தில் மாங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக பொதுமக்களுக்கான ஐஸ்கிரீம் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இன்று காலை 10:30 மணிக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் அசோக பெரேரா மற்றும் மாங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நீல்கிரிந்தே உள்ளிட்ட அதிகாரிகளால் ஐஸ்கிரீம் வழங்கி வைக்கும் நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து ஏனைன் பிரதான வீதியூடாக செல்கின்ற பயணிகள் மற்றும் மாங்குளம் கிராமத்தினுடைய மக்கள் என பலருக்கும் ஐஸ்கிரீம் வழங்கப்பட்டது.
மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக நீடித்து வரும் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி நடவடிக்கை பாதிப்படைந்துள்ளது. இன்றைய தினம் வீசி வரும் அதீத காற்று காரணமாக மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளை தவிர்த்துள்ளனர். குறிப்பாக தாலுபாடு, சவுத்பார், பேசாலை மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கையினை தவிர்த்துள்ளனர். வீசி வரும் அதிக காற்று காரணமாக கடல் அலைகளும் அதிகமாக காணப்படுவதால் மீனவர்கள் தங்கள் மீன்பிடி வள்ளங்கள், வலைகள் உட்பட உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தியுள்ளனர். அதே நேரம் காற்றின் வேகம் காரணமாக கரையோர பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கும் மீனவர் வாடிகளும் சேதமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தனுஷ்கோடி பகுதியில் வழக்கத்தை விட காற்றின் வேகம் அதிகரித்து கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவதனால் அப்பகுதிக்கு சுற்றுலா பயணிகளுக்கு செல்வதற்கான தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்று காலை 8 மணிக்கு மேல் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தனுஷ்கோடிக்கு சென்று ஆய்வு செய்த பின்னர் காற்றின் வேகம் குறைவாக வீசினால் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்தில் இருந்து வந்திருந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் சூழல் உருவாகியுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் சல்லிக்கடல் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர்கள் இருவரை காணவில்லை என மீனவர்களின் குடும்பங்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த 20/5/2024 சல்லி பிரதேசத்தில் இருந்து காலை 10 மணி அளவில் கடலுக்கு சென்ற மீனவர்கள் இருவர் மாயமாகியுள்ளனர். குறித்த மீனவர்கள் வட்டாரம் 2 சல்லி பிரதேசத்தைச் சேர்ந்த குட்டிராசா சசிகுமார், முருகையா சுஜந்தன் என்பவர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். இவர்கள் தொடர்பான தகவல் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை என உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த மீனவர்களை தேடி சல்லி பிரதேச மீனவர்கள் 10க்கும் மேற்பட்டவர்கள் இவர்களை தேடிச் சென்றுள்ள நிலையில் இது தொடர்பில் கடற்படைக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்களின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் துப்பாக்கி ரவைகளுடன் ஒருவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை முள்ளியவளை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய இன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் ஒன்றினை சோதனை செய்த முள்ளியவளை போலீசார் வாகனத்தின் சாவிப்பட்டியில் இருந்து ஒரு கைக்குண்டு T56 ரக தோட்டாக்கள் 20 மற்றும் LMG ரக தோட்டாக்கள் 6 ஆகியவற்றை மீட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு எதிர்வரும் 26ஆம் தேதி ஜனாதிபதி விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.